Uzhavaithedi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வட்டவாடான்ற ஊரில் வசிக்கும் முரளி அவர்களுடைய ஸ்ட்ராபெரி தோட்டத்தையும் மற்றும் அவருடைய அனுபவத்தையும் பார்க்கலாம் வாங்க.
வணக்கம், என் பேர் முரளி. ஏறக்குறைய ஒரு 30 வருஷமாக நான் வந்து இந்த விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா எல்லாமே சொல்லப்போனால் இங்கே விவசாயம்தான். இந்த கேரளத்தில் ஏற்ற ஒரு கடைக்கோடி கிராமத்தில் நாங்கள் இருக்கோம். கடைக்கோடி கிராமத்தில் நாங்கள் கேரளா பிரிச்சிங்க. நாங்கள் ஆனால் பேசுகிறது எல்லாமே தமிழ். விவசாய தொழில் தான் எங்களுக்கு மெயினானது. ஆரம்ப காலத்தில் ஏறக்குறைய ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே நல்ல ஒரு தண்ணி இதெல்லாம் இருந்தது சமயத்தில் நெல், கேப்பை, கோதுமை இந்த மாதிரி விவசாயங்கள் இருந்துச்சு. அதுக்கு கொஞ்சம் தண்ணி குறையிற சமயத்தில் மறுபடி புல் தைலம், காப்பி, வாழை இந்த மாதிரி விவசாயங்கள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் முடிஞ்ச பிறகு எங்களோட அதுவுமே கொஞ்சம் தண்ணிகள் ஆட்டோமேட்டிக்காக குறையிற நேரத்தில் வேறு இப்போ இயற்கையாக இந்த மாதிரி விவசாயத்துக்கு வந்தோம். உருளைக்கிழங்கு, காரட்டு, கோஸு, வெள்ளைப்பூண்டு.